இன்றைய திருப்பலியின் வாசகங்கள் முதல் வாசகம் உன் கடவுளாகிய ஆண்டவரின் தூய மக்களினமாய் நீ இருப்பாய் இணை சட்ட நூலிலிருந்து வாசகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினாறு முதல் பத்தொன்பது வரை உள்ள இறை வார்த்தைகள் மோசே மக்களை நோக்கி கூறியது இந்த முறைமைகளையும் நியமங்களையும் நீ நிறைவேற்றுமாறு உன் கடவுளாகிய ஆண்டவர் இன்று உனக்கு கட்டளையிட்டுள்ளார் அவற்றை நிறைவேற்றுவதில் கருத்தாயிரு ஆண்டவரை உன் கடவுளாய் ஏற்பதாகவும் உனக்கு கடவுளாக இருப்பார் என்றும் அவருடைய வழிகளில் நடப்பதாகவும் அவருடைய நியமங்களையும் கட்டளைகளையும் முறைமைகளையும் கடைபிடிப்பதாகவும் அவர் குரலுக்கு செவி கொடுப்பதாகவும் இன்று நீ அவருக்கு வாக்களித்துள்ளாய் நீ அவருடைய கட்டளைகளை கடைபிடிப்பதில் கருத்தாயிருந்தால் அவர் கூறியபடியே நீ அவருக்கு சொந்தமான மக்களினமாய் இருப்பாய் என்றும் அவர் உருவாக்கிய எல்லா மக்களினங்களிலும் புகழிலும் பெயரிலும் மாற்றியிலும் உன்னையே உயர்த்துவார் என்றும் அதனால் உன் கடவுளாகிய ஆண்டவரின் தூய மக்களினமாய் நீ இருப்பாய் என்றும் ஆண்டவர் இன்று உனக்கு வாக்களித்துள்ளார் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி பதிலுரை பாடல் பல்லவி ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் மாசற்ற வழியில் நடப்போர் பேறு பெற்றோர் ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர் அவர் தந்த ஒழுங்கு முறைகளை கடைபிடிப்போர் பேறு பெற்றோர் முழு மனதோடு அவரை தேடுவோர் பேர் பெற்றோர் பல்லவி ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேர் பெற்றோர் ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேர் பெற்றோர் ஆண்டவரே நீர் உம் நியமங்களை தந்தி அவற்றை நாங்கள் முழுமையாய் கடைபிடிக்க வேண்டும் என்றீர் உம்முடைய விதிமுறைகளை நான் கடைபிடிக்க என் நடத்தை உறுதி உள்ளதாய் இருந்தால் எவ்வளவோ நலம் பல்லவி ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேர் பெற்றோர் ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேர் பெற்றோர் உம் நீதி நெறிகளை நான் கற்றுக்கொண்டு நேரிய உள்ளத்தோடு உம்மை புகழ்வேன் உம் விதிமுறைகளை நான் கடைபிடிப்பேன் என்னை ஒருபோதும் கைவிட்டு விடாதேயும் பல்லவி ஆண்டவர் திரு சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர் ஆண்டவர் திரு சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர் நற்செய்தி வாசகம் உங்கள் விண்ணத தந்தை நிறைவுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் நிறைவுள்ளவர்களாய் இருங்கள் மத்தேயோ எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்று முதல் நாற்பத்தி எட்டு வரை உள்ள இறை வார்த்தைகள் அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது உனக்கு அடுத்திருப்பவரிடம் அன்பு கூறுவாயாக பகைவரிடம் வெறுப்பு கொள்வாயாக என கூறியிருப்பதை கேட்டிருக்கிறீர்கள் ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன் உங்கள் பகைவரிடமும் அன்பு கூறுங்கள் உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள் இப்படிச் செய்வதால் நீங்கள் உங்கள் விண்ணகத் தந்தையின் மக்களாவீர்கள் ஏனெனில் அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் தம் கதிரவனை உதித்தல செய்கிறார் நேர்மையுள்ளோர் மேலும் நேர்மையற்றோர் மேலும் மழை பெய்ய செய்கிறார் உங்களிடத்தில் அன்பு செலுத்துவோரிடமே நீங்கள் அன்பு செலுத்துவீர்களானால் உங்களுக்கு என்ன கைமாறு கிடைக்கும் வரி தண்டுவோரும் இவ்வாறு செய்வதில்லையா நீங்கள் உங்கள் சகோதரர் சகோதரிகளுக்கு மட்டும் வாழ்த்து கூறுவீர்களானால் நீங்கள் மற்றவருக்கும் மேலாக செய்துவிடுவதென்ன பிற இனத்தவரும் இவ்வாறு செய்வதில்லையா ஆதலால் உங்கள் விண்ணக தந்தை நிறைவுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் நிறைவுள்ளவர்களாய் இருங்கள் கிறிஸ்துவின் நற்செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ்